ஏழு சிக்ஸ் அஞ்சு ஃபோர் மூணு டூ ஒன்னு.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன், எங்கட வேப்பப்படியன், வேப்பப்படியன் வரா வரா வரா.
பேப்பர் படிங்க. வாரா வாரா.
வாங்கோ வாங்கோ.
வந்துட்டேன் வந்துட்டேன். இனிய காலை வணக்கம் தமிழ் பேசும் மக்கள் எல்லாருக்கும்.
ஓ, வணக்கம் வணக்கம் வணக்கம்.
என்ன மாதிரி குரல் உங்களுக்கு ஒரு மாதிரி தான் இருக்கு, அண்ணாவுக்கு ஒரு மாதிரி தான் இருக்கு, எனக்கு ஒரு மாதிரி தான் இருக்கு. அண்ணா நானுமே சைக்கிள் ஓடித்தானே வாரது எனக்குள்ள.
எல்லாம் காலநிலை செய்த அதான பனிதான் என்ன? ம்
ம் டாக்டர்கிட்ட போனால் மூன்று நாளைக்கு தலை குளிக்க வேணாம்னு சொல்லி இருக்கிறார்.
ம் ம் ம்
என்ன அந்த சளி தடுமல் இருந்தால் குளிசைகளை போட்டுட்டு அவைகளை பிடிச்சி போட்டுருங்க, மூன்று நாளைக்கு தலையில தண்ணி ஊற்றக்கூடாது.
ம் அதானே.
அப்படி இருந்தால் தானே சிவமும் டக்குன்னு வேணும். திரும்ப திரும்ப குளிச்சு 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 இருந்தா போடுற டேப்லெட்ஸ்களுக்கும் இது இல்லாம போயிருவே, என்ன பவர் இல்லாம. சரி அண்ணா, பத்திரிகைகள் எடுத்து படிப்பும் என்ன மாதிரி பயங்கரவாத தடை சட்டத்தை எல்லாம் நீக்க போறாங்களாம் வெகு விரைவில்.
அதான் பார்ப்போம், அது வெகு விரைவில்.
ஆனா அப்படி சும்மா நீக்க மாட்டாங்க, அது அது அதுக்கு மாற்று சட்டமாக ஒன்று கொண்டு வந்துதான் நீக்குவாங்க போல இருக்கு.
ஓ அதான் அதான நாங்கள் இந்த அது நடக்கும் போது என்ன நடக்கிறது அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஓ மற்றது யாழ்ப்பாணத்துல என்னன்னா டெய்லி லட்சக்கணக்கில் பணத்தை எல்லாம் இழந்து கொண்டிருக்கிறாங்க. சொல்ல சொல்ல கேட்கறாங்க இல்லையா நம்மட மக்கள்.
ஓ ஆசை காட்டினது மேமாறுறாங்க.
நேற்றும் ரெண்டு லட்சம் ரூபாவே இழந்திருக்கிறாராம் ஒரு வர்த்தகர்.
ம்
வர்த்தகரே வர்த்தகரே உங்களுக்கு நாங்க சொல்லி கொண்டிருக்கிறது கேட்கலையா, காதுல படலையா, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் மேல கேட்கலையா? நாங்க இவ்வளவுதான் சொல்றோம், இப்படி வந்துட்டா ஏமாறாங்கடா அப்பா ஏமாறாதங்கடா ஏமாறாதங்கடான்னு இவ்வளவு தான் கத்தி கத்தி சொல்றது என்ன?
ம்
சரி, உங்களுக்கு ஒரு சுய புத்தியல் இருக்க கூடாதா? ம் ரெண்டு செய்திகளும் வந்து கிடக்க கொண்டு படிப்பேன்.
அதுதானே பாருங்களேன். ம்
மற்ற அர்ஜுனா எம்பிக்கு அடிச்சிருக்கு அதிர்ஷ்டம் போல.
ம்
அது அது நேற்று வந்த செய்தி, அது வந்திருக்கிட்டேங்க ஒன்றுடா படிப்போம். வீரகேசரி பத்திரிகை எடுத்து படிப்போம். பிரதான தலைப்புச் செய்தியாக சீனாவின் ஒத்துழைப்பு எப்போதும் தொடருமா, ஒரே சீன கொள்கையை இலங்கை ஆதரிக்கும் என்கிறது அரசு.
ம்ஹும்.
ஐநாடுகள் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையிலும் ஏனைய சர்வதேச அரங்குகளிலும் இலங்கையின் இறையாண்மையை பாதுகாப்பிற்கு அவசியமான ஒத்துழைப்புகளை சீனா தொடர்ந்து வழங்கியிருப்பதாக சுட்டிக்காட்டியிருக்கும் அரசாங்கம் அந்த ஒத்துழைப்பு எதிர்வரும் காலங்களிலும் தொடரும் என்றும் தெரிவிச்சிருக்கிறது. சரியானா அது இன்றைக்கு பிரதான தலைப்புச் செய்தியா வந்து கிடக்கிறது.
ம்ஹும்.
அதே மாதிரி ஒற்றையாட்சியை ஏற்க முடியாது, சமஷ்டியே எமக்கான தீர்வாகும் என்று கனடிய உயர்மட்ட பிரதிநிதி இருக்கிறாங்க, மேரி லூயிஸ்.
ம்
அவங்க அவரிடம் தமிழ் தேசிய அரசியல் கட்சிகள் நேற்று சந்திச்சிருக்கிறாங்க போல. எல்லாம் சந்திச்சு அவங்கள்ட்ட சொல்லியிருக்கிறாங்க. மேரி லூயிஸ் ஹெனனை சந்தித்த போது இவங்க எல்லாம் சந்திச்சு சகல தமிழ் எம்பிக்களும் சந்திச்சு காய்ச்சிருக்கிறாங்க.
ம்ஹும்.
தமிழ் எம்பிக்கள் போது நிறைய பேர் இல்லை காணையில தமிழ் பேசுகிற எம்பிக்களை கொஞ்சம் தமிழரசு கட்சி மற்றது இங்கால கணிதக்க கோரமா பொன்னம்பலம் நிற்கிறாங்க, மிச்சாக்களை காணையில் என்ன இவங்க மட்டும்தான் தமிழ் பிரதிநிதிகள் பேராளுமன்றத்தில்.
ம்ஹும். ம்ஹும்.
சரி என்ன, அரசு இறக்குமதியால் பத்து பில்லியன் ரூபாய் வருமானம் அரசு நிதிக்குழுவில் சுட்டிக்காட்டு என்கின்ற செய்தியும் வந்து கிடக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் அறுபது படுகொலைகளாம், நடவடிக்கை வேண்டும் என்கிறார் சஜித்.
ஓ, படுகொலைன்னா அது துப்பாக்கி சுட்டத்தின் மூலம் அதுக்குள்ள வேற்றும் என்ன சகல விடயங்கள் குறித்தும் ஒரு மாதத்தில் தீர்மானமா.
ம்
அம்பாந்தோட்டை எண்ணெய் சுத்திகரிப்பு செயற்திட்டம் குறித்து அரசு தெரிவிச்சிருக்கிறார்.
அதான் அதான் அதுல வந்து என்னன்னா சீன நிறுவனம் தானே களமிறங்குகிறது.
ஆ
அது அந்த அதை நிர்மாணித்த பிறகு எந்த நாட்டுக்கு ஏற்றுமதி செய்யறது அப்படின்றத அந்த நிறுவனம் தான் தீர்மானிக்கும். அந்த மாதிரியான சில சில கோரிக்கைகளை அவர்கள் முன்வைத்திருக்கிறார்கள்.
ஓ முன்வைத்திருக்கிறார்கள்.
அவற்றை ஏற்றுக்கொள்ளவும் கிட்டத்தட்ட இவர்கள் தயாரா இருக்கிறார்கள்.
ஆ மற்றது இருநூறு மில்லியன் வழங்கும் உலக வங்கியாம்.
ம்
சதோசாவில் உணவுப் பொருட்கள் சிலவற்றின் விலைகள் குறைச்சிருக்கிறாங்களாம் அண்ணா.
ஆ சதோசில விலைகள் குறைச்சிருக்கிற நீங்க நியூஸ் வாசி கேட்க நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான சாப்பாடெல்லாம் விலை கூடுதான் கேள்விப்பட்டீங்களா?
ஆ விலை கூடுதான் இல்லையே.
மொத்தம் பாருங்களேன். ஏன்னா மிக குறைந்த விலையில சாப்பாடு அங்கே வழங்கப்படுது நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு.
ஆ
அப்ப அப்படி இல்லாமல் பாராளுமன்றத்துக்குள்ள நாடாளுமன்றத்துக்குள்ள சாப்பிட்றதுண்டா இந்த விலையில தான் சாப்பிட வேண்டும் என்று அதனுடைய வின அந்த உணவினுடைய விலை அதிகரிக்கப்படுவதாக சொல்லப்பட்டிருக்கிறது.
ஆ ஆ
இப்ப காலை உணவு, மதிய உணவு, அதே மாதிரி மாலை நேரத்தில் தேநீர் உள்ளிட்ட அந்த உணவுகளுக்கு மூவாயிரம் ரூபாய் செலவாகும் என்று சொல்லப்பட்டிருக்கான்.
ஓ
மூவாயிரம் ரூபாவை செலவழித்தால் அந்த மூண்டையும் சாப்பிடலாம், மூண்டையும் அனுபவிக்கலாம்.
பாவம் என்ன அவங்க இப்ப இந்த முறை பாராளுமன்றம் தெரிவானாங்களும் பாவம்.
<laughs> இப்படியே போனா வீட்டுல இருந்து பார்சலோட சுத்தி கொண்டு வர வேண்டியதான்.
நிறைய சலுகைகள் இல்லாம போகுது. என்ன வர வேண்டியது சாப்பிட வேண்டியது என்ன?
ம் அதான் நாங்கள் வீட்டு ஓ ஓ நாங்கெல்லாம் வீட்டு இருந்தாலும் கொண்டு வந்து சாப்பிட்றோம் வேணாம்.
நீங்க எல்லாம் கொண்டு வர மாதிரி வீட்டுல நீங்க எல்லாம் கொண்டு வருவீங்க. என்ன கோழை சாப்பிட முத்தி சாப்பிட கொண்டு வரணும் பார்த்தோம்.
ம் சரி.
ஓ அர்ஜுனா எம்பியை சந்தேக நபராக ஏற்றுக்கொள்ள மறுத்த நீதிமன்றமா?
ம்
இவர் என்னண்டா இவர பேரை வந்து பிள்ளையாலேயே கொடுத்துருக்காங்க போல இருக்கு போலீசார்.
ம் ம் ம்
விளங்கு. எனவே அவருக்கு அதிர்ஷ்டம் கொண்டு அடிச்சிருக்கேண்ணா. பேர் சரியா இருந்தா தானே இதுண்டலாம் என்ன வழக்க தொடக்கலாம்.
ம் ம்
அப்ப அன்றாபுரம் நீதிமா நீதிமன்றத்தை இவர் போயிருக்கிறார் போல. போன போதுதான் அவர் வந்து அர்ஜுனா ராமநாதன் எம்பி நகர்த்தல் பத்திரமூடாக குறித்த வழக்கை விசாரணைக்கு அழைத்தது நீதிமன்றம். அதை ஆஜரானாராம். அனுராதபுரம் நீதிவான் இருக்கிறார் தானே நாளக்க சஞ்சீவ ஜெயசூரிய முன்னிலையில் குறித்த வழக்கு பிற்பகல் ஒன்று முப்பது மணிக்கு விசாரணைக்கு அழைக்கப்பட்டதாம்.
ம்
இதன்போது நேற்று முன்தினம் போலீசார் தாக்கல் செய்த பி அறிக்கையில் அர்ஜுனா ராமநாதன் எம்பியின் பெயரை போலீசார் என்னென்னு போட்டிருக்காங்கன்னா அர்ஜுனே லோச்சனா
ம்
லோச்சனா என குறிப்பிட்டிருந்தனர். எனினும் நகர்த்தல் பத்திரம் ஊடாக தனது தேசிய அடையாள அட்டை பிரதிநிதி அர்ஜுனா எம்பி இணைத்திருந்தார். இது தொடர்பில் அவதானித்த நீதிவான் போலீசார் குறிப்பிட்டுள்ள பெயரில் சந்தேக நபரின் பெயரும் நீதிமன்றத்தில் முன்னிலையான நபரின் பெயரும் வெவ்வேறு என சுட்டிக்காட்டி அவரை சந்தேக நபராக ஏற்க மறுத்தார்.
ம் சும்மாவே அவர் சிரிப்பார்.
அடங்கப்பன் தாமிரபரணியில தலை முழுகண்ட மாதிரி தான்.
சும்மாவே ஒரு வித்தியாசம் சிரிப்புன்னு சிரிப்பார். அதுல இதை இதை கேள்விப்பட்டதும் இதை தெரிஞ்ச உடனே என்ன சிரிப்பு சிரிச்சிருப்பாரு.
எனவே அந்த வழக்கு மற ஏற்றுக்கொள்ள நீதிமன்றம் மறத்திருக்கேன்னா எவ்வளவு ஜோக்கான சம்பவங்களாம் நடக்குது என்ன இலங்கையில.
ம்
பெருந்தோட்ட மக்களின் சம்பளத்தை இரண்டாயிரமாக அதிகரிக்க வேண்டும். போச்சா, திரும்பவும் பாவம் வேண்டாம் மக்களுக்கு சொல்லி மக்களை ஏமாத்தி திரும்ப மக்களை புண்படுத்த வேண்டாம், காயப்படுத்த வேண்டாம். தமிழ் மோக்கு முற்போக்கு கூட்டணியில தலைவர் மனோ தான் தெரிவிச்சிருக்கிறார்.
ம்
பாருங்கள், ஒரு நாளையும் இந்த பெருந்தோட்ட மக்களோட சம்பளத்தை அதிகரிக்க முடியாம போயிட்டுது கடந்த அரசாங்கத்திலும் சரி இப்பயும் சரி. என்ன எல்லாம் சும்மா குரல் கொடுக்க வேண்டியதானே என்ன?
ம் மேடம் மனோ கணேசன் எம்பி நேற்று பார்லிமெண்ட்ல பேசும்போது சொல்றார், பிரதமருக்கு கற்பிக்கிறதுக்கு தனக்கு நேரம் இல்லையாம், கற்பிக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு தான் நினைக்கிறாராம், கற்பிக்கிறதுக்கு நேரமும் இல்லையாம்.
சரி.
ஏற்கனவே பிரதமரை கற்பிக்கிறதை பற்றி முன்னாள் ஜனாதிபதியும் ஒரு முறை பார்லிமெண்ட்ல சொல்லியிருந்தார்.
ஓ, அடுத்தது என்ன வகுப்படுக்க நேரம் இல்லை.
பார்லிமெண்ட்ல வெளியில வச்சு சொல்லியிருந்தார், ஒரு ஒரு மேடையில பேசும்போது சொல்லியிருந்தார். ம்
அதானே என்ன இவங்களுக்கு நேரம் இல்லை போல. அப்ப அவர் சொல்லியிருக்கிறாங்க சரியோ. அதே மாதிரி என்ன இவர் நாமல் தம்பியில பேரும் வந்திருக்கு. கிரீஸ் நிறுவன நிதி குற்ற விவகாரம் நாமலுக்கு எதிரான லஞ்ச ஊழல் விசாரணை ஆரம்பம் என்று விசாரணைகளை ஆரம்பித்த சிசிடி எதுக்கென்று சொன்னா ஜனாசா எரிப்பு குறித்த குற்றவியல் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறதா, எனவே அந்த விசாரணையை ஆரம்பிச்சிருக்கிறாங்களாம்.
ம்
தேர்தலை தொடர்ந்து அரசியலமைப்பு திருத்தம் தோட்ட தொழிலாளர்களுக்கும் நியாயமான சம்பளம் அரசு அறிவிச்சிருக்கிறது. அரசு அறிவிச்சிருக்கிறது மாதிரி தோட்ட தொழிலாளர்களுக்கு நியாயத்தை பெற்றுக் கொடுக்க வேண்டும். என்ன அதான் எங்கட ஆசையாகவும் இருக்கிறது, அவாவாகவும் இருக்கிறது.
ம்
மலைய மக்கள் எவ்வளவு காலமாக வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறாங்க என்ன இந்த பிரச்சனைகளுக்கு பாவம். தினக்குரல் பத்திரிகை எடுத்து படிப்போம். பிரதான தலைப்புச் செய்தியாக பயங்கரவாத தடை சட்டம் வெகு விரைவில் நீக்கப்படும், ரத்து செய்வது தொடர்பிலும் மாற்றுச் சட்ட உருவாக்கம் தொடர்பிலும் ஆராய்வதற்கு அமைச்சரவை உபகுழு நியமனமாம்.
இப்ப இவர்களோட இருந்து விலகி தனி அரசியல் செய்து பிறகு பல தடவை அமைச்சர்களா இருந்த அமைச்சராக இருந்த விமல் வீரவன்சன் என்று சொல்றார், வெறும் வாய் பேச்சு அரசியல் தான் அனுரகுமார திசாநாயக்க செய்யறாராம்.
ம்
கூடவே இருந்தவர் தான் இவர்.
அதான் அதான் விமல் விருது என்ன அண்ணன் தான் கூட்டாளிகள் தானே அவங்களா.
ஓ ஓ ஒண்டா இருந்தாக்கள் தானே.
ஜேவிபி கிளீன் ஸ்ரீலங்கா பதிமூன்றுக்கு உதவுமா?
ம்
சத்தியலிங்கம் எம்பி எதிர்பார்ப்பாம்.
ம்
எதிர்பார்ப்புங்க, எதிர்பார்த்துருங்கோ, நீங்க எதிர்பாருங்க. தேசிய பட்டியலூடாக நாடாளுமன்றம் வந்தார் தலைவர், தோல்வி அடைந்தவர் வன்னி தேர்தல் தொகுதியில.
ஓ இப்போ என்னன்னா அந்த அரசியல் கைதிகள் விடயத்தை பற்றியும் பேசப்படுகிறது தானே.
ஆ
கிளீன் ஸ்ரீலங்கா அப்படின்னு சொல்லும்போது உள்ள இருக்கிற அரசியல் கைதிகள் பற்றியும் அவதானம் எடுக்கணும் என்று.
ஆ
ஆனா அரசாங்கத்துல சில பேர் சொல்றாங்களே உள்ள யாருமே அப்படி அரசியல் கைதிகள் இல்லையாண்டு.
அதுதானே என்ன.
ம்
ஸ்ரீலங்கன் விமான நிறுவனத்துக்கு நாற்பத்தி ஐயாயிரத்து நூற்றி முப்பது கோடி நஷ்டமாமண்ணா, இருபது கோடி தேங்காய் இறக்குமதியா. என்ன இருநூறு ரூபாயா என்ன?
ம் தேங்காய் விலை தெரியுமோ? இருநூறு பிளஸ் ஆம்.
நேற்று வெள்ளவத்தில் என் நண்பர் ஒருத்தர் சொன்னார், தேங்காய் இருநூறு ரூபா மச்சானுங்க.
ம் இனி சமைக்க தேங்காய் படத்தை நாங்கள் கலர் பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுட்டு,
ஆனா வெள்ளவத்தில் ஒரு விலை, கொச்சி கடை பக்கம் ஒரு விலை.
ஓ அதான் அதான் ஆ அப்படித்தான்.
அதே எப்படி வெள்ளவத்தில் எல்லாம் பழக்கம் கேட்ட.
இப்போ கலர் பிரிண்ட் அவுட் எடுத்து வைப்போமா?
ஓ
கலர் பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சு அதை பார்த்து பார்த்து சமைச்சு சாப்பிட வேண்டியது.
ஆ அதே மாதிரி இது எந்த நாட்டுல இருந்து இறக்குமதி செஞ்சாங்கன்னு தெரியல. சரி, அது கிடக்குதுன்னா.
ஆ இறக்குமதி செய்ய அரசாங்கம் ஒரு முடிவெடுத்திருக்காம், கோழி இறைச்சியினுடைய பாகங்களை சீனாவுக்கு ஏற்றுமதி செய்யறதுக்கு. ஓ கோழியின் தலை, கோழியின் கால்கள் இருக்கு, ஓ அந்த அந்த மாதிரி பாகங்களை மட்டும் சீனாவுக்கு ஏற்றுமதி செய்யறதுக்கு.
ஆ ஓ ஒன்றையும் விடாமா சீனா சீனர்களா? அப்ப தவக்களை எல்லாம் இங்க இருந்து ஏற்றுமதி செய்யலாமே.
ஏன்னா
பயங்கரவாத தடை சட்டத்தை போலீசார் எப்போதும் தவறாகவே பயன்படுத்துகின்றனர் என்று சொல்லி இவர் கிளீன் ஸ்ரீலங்கா உரையாற்றும் போது சொல்லியிருக்கிறார்.
ம் ம் ம்
யாருண்டா இவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் சொல்லியிருக்கிறார். ஆனா யாழ்ப்பாணத்தில் திரும்பும் லட்சக்கணக்கில் பணத்தை இழக்கும் அப்பாவிகள். நேற்றும் இரண்டு லட்சம் ரூபாவை இழந்தார் வர்த்தகராம். தொலைபேசியின் மூலமாக தொடர்பு கொள்ளும் மோசடி பேர்வழிகளால் அப்பாவி மக்கள் தினமும் தங்கள் வங்கி கணக்குகளிலிருந்து லட்சக்கணக்கான பணத்தை இழக்கும் சம்பவங்கள் அதிகரித்து வருகின்றன. யாழ்ப்பாணத்தில் நீ எல்லார்ட்டையும் லட்சக்கணக்கிலான கிடக்கும் என்ன லட்சக்கணக்கில் காசு கிடக்கும். அதே மாதிரி ஏமாறுறாங்க நிறைய பேர். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் மட்டும் நூற்றி இருபத்தொரு துப்பாக்கி சூட்டில் அறுபது கொலைகள். சைத்தன்னா சொன்ன செய்தி இலையும் கிடக்குது.
மக்கள் வந்து ரொம்ப பயத்திலையும் நெருக்கடியிலையும் இருக்கிறாங்களாம்.
ஆ நேற்று நேற்று எப்பயோ நேற்று தான் நினைக்கிறேன் ஒரு தனியார் தொலைக்காட்சிக்கு பேசியிருக்கார் போல இருக்கு ஜனாதிபதி.
நேற்று நாடாளுமன்றத்திலையும் சொல்றார். ம் ம்
அதுக்கு அதுல நன்றி சொல்லியிருக்கிறார் அண்ணா. ரணிலுக்கு, கோட்டாவுக்கு, ஹேமா, ஹேமாண்டா தெரியுமே, ஹேமா அம்மா ஹேமா பிரேம, ஆ அவங்களுக்கு நன்றி சொல்லியிருக்கிறார் மூன்று பேருக்கும்.
ஓ சஜித் பிரேமதாஸ் அவருடைய தாயார், முன்னாள் ஜனாதிபதி ரணசிங்க பிரேமதாசவின் பாரியார். ம் ம் ஆ
கோட்டாவும் இதுக்கு அடங்குற என்னன்னா அவங்கெல்லாம் தங்களோட சொந்த வீட்டுல இருக்கிறாங்களாம். ஆனால் மகிந்த சந்திரிகா மைத்ரியின் வீட்டு வாடகை ஏழு தசம் ஐந்து மில்லியன் ரூபாவாம்.
ம்
உம் பாத்தீங்களா, இவையில் மூன்று பேரும் சொந்த வீடுகள் இருக்கிறாங்களா. இவங்க இந்த ஜனாதிபதியுடைய வாசஸ்தலத்துல இருக்கிறாங்க போல இருக்கு என்ன.
ம்
ரைட். எட்டு இந்திய மீனவர்களுக்கு அறுபது லட்சம் ரூபாய் அபராதமாம். அமைச்சருக்கு பொய் கூறிய மின்சார சபையின் தலைவர் அதிகாரிகளை விசாரணைக்கு அழையுங்களா. இந்த கரண்ட் பில் குறைக்கிற சம்பந்தம் தான் மின் கட்டணத்தை குறைக்க முடியாது என்று மின்சக்தி அமைச்சர் கூறுவதற்கு அமைச்சருக்கு போலியான தகவல்களை வழங்கி இருக்கிறாங்களாம்.
ம் ம்
அதன் அடிப்படையில் சகலரையும் விசாரணை அழைக்குமாறு சொல்லப்பட்டிருக்கு.
ஆ அமைச்சருக்கு போலியான தகவல்.
ஓ போய் சொல்லி கொலன்னா
அப்ப அமைச்சர் அமைச்சர் பேசும்போது அவர் முதலாவது வரியை வாசிக்காம ரெண்டாவது வரியை வாசிச்சாராம், அது பிழை என்று சொல்லி நேற்று சுட்டி காட்டப்பட்டது. முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு பாதுகாப்பு வழங்குறது இருக்கு தானே, அவர்களுக்கு வழங்குற வீடு உள்ளிட்ட விடயங்கள், சலுகைகள், அதை பற்றி சொல்லும்போது அந்த அரசியலமைப்புல முதலாவது வரியை வாசிக்காம, அதாவது அந்த அந்த இது சம்பந்தமா குறிப்பிடப்பட்டிருக்கிற இடத்துல இருக்கிற அந்த பக்கத்துல இருக்கிற முதலாவது வரியை வாசிக்காம ரெண்டாவது வரியை வாசிச்சுட்டு அவர்களுக்கு வீட்டு வீடு எல்லாம் கொடுக்க இயலாதுன்னு சொல்றது பிழை.
என்னன்னு தெரியல. ஓ ஓ ஓ ஆ அப்படியா?
முழுமையா வாசிக்கணும் அப்படின்னு, அதாவது அமைச்சர் முழுமையா வாசிக்காம ஏமாத்துறாராம். முழுமையா வாசிச்சா அதாவது இப்படி ஒன்று இருக்கான் கட்டாயமா முன்னாள் ஜனாதிபதி
ஒருவேளை ஒருவேளை இவங்க அமைச்சருக்கு போலியான தகவல்களை வழங்கினார்களா என்ன?
அப்படி ஒரு தகவலும் என்னவோ தெரியல.
டாம்பன் மட்டும் பண்ணுவேன் பட பட தான்.
முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு பூரணமான முழுமையான பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டியது நிகழ்கால அரசாங்கத்தினுடைய கட்டாய கடமையாம் என்று அதில் எழுதப்பட்டிருக்கான்.
ஆ சரி.
ம்
கொலனாவையில் பதினைந்து வீடுகளை முன்று இடிப்பதை நிறுத்துங்கள் என்ற ஒரு செய்தியும் வந்து கிடக்கிறது. அரிசி இறக்குமதியால் ஆயிரத்தி ஒன்பது கோடி ரூபாய் அரசுக்கு வருமானமாமண்ணா. உள்ளூராட்சி தேர்தலில் முஸ்லிம் காங்கிரஸ் தனித்து போட்டியிட போதாம். அதே மாதிரி கிரிக்கெட் சபையின் தலைவர் சமசில்வாவிடம் மண்டியிடம் அமைச்சர் என்கிற செய்தியும் வந்து கிடக்கிறது.
சரி, நன்றி.
சரி அண்ணா, அப்ப போட்டு நான் நாளைக்கு சந்திப்போம் வெள்ளிக்கிழமை.
ஓகே, நன்றி, பாய்.
பாய் அண்ணா, டாட்டா.
பேப்பர் படியன் போலாம்.